சிவராமன் கிருஷ்ணன் சிவராமகிருஷ்ண மாணிக்கம் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். சார், விநாயகர் போட்டோ கடையில் தெற்கு பார்த்து வைக்கலாமா? எந்த விநாயகர் போட்டோ வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். தெற்கு பார்த்து கடையில் நான் விநாயகர் போட்டோ வச்சிடலாமா? இது எந்த விநாயகர் போட்டோ வச்சு நான் தெற்கு பார்த்து வைக்கிறது வந்து நல்லது அப்படின்னு கேட்கிறாரு. பொதுவாக வந்து தெற்கு பார்த்து எந்த கடவுளர் படமும் மாட்டாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, தெற்கு திசை வந்து யமனுக்கு உரிய திசை, யம திசைன்னு சொல்லுவாங்க, பித்ருலோகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ தெற்கு பார்த்து தான் எந்த கடவுள் போட்டோவுமே இருக்காது நார்மலி. ஈவன் நீங்கள் கோயிலுக்கு போனால் கூட தெற்கு பார்த்து இருக்கிறது வந்து மிக மிக ரேர். ஒரு 3 கடவுளர்கள் தான் இருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி இருப்பார், அவர் தெற்கு பார்த்து இருப்பார். ஆனால் தட்சிணாமூர்த்தி காலில் பார்த்தீங்கன்னா ஒரு அசுரனோ யாரையோ அவர் மிதித்து கொண்டிருப்பது போல இருக்கும். நடராஜர் இருப்பார், அவரும் தெற்கு பார்த்து தான் இருப்பார். அவரும் ஒரு அசுரனை போட்டு மிதித்து கொண்டு ஒரு தாண்டவம் ஆடுவது போல இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பைரவர் தெற்கு பார்த்து இருப்பார். ஸோ நார்மலி தெற்கு பார்த்து வந்து கடவுள் சிலைகள் கோயில்களில் கூட குறைவாகத்தான் இருக்கும். சில கோயில்கள் மூலஸ்தானத்துல சிவன் கோயில்களே இருக்கும். அங்கே வந்து ஒரு வேறு விதமான ஒரு என்ன சொல்றதுங்க, யாரையாவது அசுரனை அழித்த கதைகள் அந்த மாதிரி நடந்திருக்கும். அதாவது தெற்கு பார்த்து நார்மலி வைக்காமல் இருப்பதுதான் சிறந்தது. நீங்க வச்சா நீங்க தட்சிணாமூர்த்தி படத்தையும் நடராஜர் படத்தையும் வைக்கலாம், விநாயகர் படத்தை வைக்கிறது தவறுங்க. அதே மாதிரி மாதூர், ஒரே ஒரு ஊருக்கு கேரளாக்கு அருகில் இருக்கிற மாதூர் மகா கணபதி திருக்கோயில், இது காசர்கோடு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கேரளாவில் இருக்கிற ஒரு திருக்கோவில். இந்த திருக்கோயில்ல பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து தெற்கு நோக்கி இருக்கிறார். ஆனா ஜென்ரலி தெற்கு நோக்கி நம்ம வைக்காமல் இருப்பதுதான் நல்லது. கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ இறைவன் படத்தை வச்சு பூஜிப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மகிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, விநாயகர்னா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்துருச்சு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெருக்கூத்தா விநாயகர் சிலையை கொண்டு வந்து வெளியே வச்சிடுறோம். ஒரு தெருக்கூத்துல சூலம் வைக்கிறது விநாயகரை வந்து நீங்க அது ரொம்ப ரொம்ப தவறு. விநாயகரை தெருக்கூத்து தவறான தெருக்கூத்துல இருந்தா அதை மாற்றிக்கொள்ளணும், வீடு மாத்தணும், விற்கணுமே தவிர விநாயகரை கொண்டு போய் அங்க வச்சுட்டு இன்னும் நீங்க பெரிய பெரிய பாவத்தை தான் நம்ம வாங்கிக்கிறோம். விநாயகர் சிலை கட்டை விரலுக்கு மேலே இருந்தா அதுக்கு உண்டான அபிஷேக ஆதாரணைகள் பண்ண வேண்டும், நீங்க நைவேத்தியம் பண்ணணும், அதுக்குண்டான பூஜைகள்லாம் ஒழுங்கா முறைப்படி செய்யணுங்க. நீங்க அதை விட்டுட்டு உங்களுடைய இதுக்காக வச்சுட்டீங்கன்னா அதெல்லாம் வர பாசிட்டிவ் விட்ட நெகட்டிவிட்டி தான் அதிகமாகும். ஸோ தெருக்கூத்துல சூலம் வைக்கிறது, இந்த மாதிரி விநாயகரை வைக்கிறது, இன்னும் கடவுளை இழிவுபடுத்த வேண்டாம். வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, சாமி கும்பிடுங்க. நீங்கள் வைத்தால் ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். ப்ராப்பரா பண்ண முடியும்னா பண்ணுங்க.
இல்லை, இது மிக மிக தவறான விஷயத்தை நாம செய்து கொண்டு வரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணபதிகள் வந்து கற்பக விநாயகர் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய விநாயகர் இருக்காரு நம்மகிட்ட. கற்பக விநாயகர், காணிப்பாக்கம் விநாயகர், தேர்முட்டி விநாயகர், நிறைய ஒரு ஒரு ஊர்லேயும் புகழ்பெற்ற வெள்ளை, திண்டுக்கல் எடுத்தீங்கன்னா வெள்ளை விநாயகர், இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் புகழ்பெற்ற விநாயகர் இருக்காங்க. ஆனால் எந்த இடத்துலையும் கண் திருஷ்டி கணபதினு ஒரு கணபதி இல்லை. இப்போ நம்ம அது ஒன்று புதுசாக பழக்கம் வந்திருக்கு இந்த சமீபத்த காலத்தில். இங்கே பாரு, ஒரு விநாயகர் உருவத்தை வேற மாதிரி மாற்றி கண் திருஷ்டி, கண்ணை பெரிதாக்கி கண் திருஷ்டி கணபதி அப்படின்னு சொல்லி நாமளும் நம்பிக்கை மாட்டுறோம். எனக்கு தெரிந்து எந்த ஒரு கோவில்களிலும் அந்த மாதிரி ஒரு விநாயகர்ல பல விதமான விநாயகர்களை நம்ம பார்த்துருக்கோம். நர்த்தன விநாயகர்ல இருந்து விநாயகர்ல பல விதமான விநாயகர், வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர், நர்த்தன விநாயகர், மகா விநாயகர், இப்போ நிறைய விநாயகரை பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்து எப்படின்னே புரியலைங்க. கண் திருஷ்டி விநாயகர்னு எந்த ஒரு பழங்காலத்து கோயில்களில் இல்லை. ஏதோ ஒரு ஓலைச்சுவடியில பார்த்து அதை போல பண்ணியிருக்கிறதாக சொல்றாங்க. ஆனால் அது கூட எனக்கு தெரிந்து உண்மை இல்லை. உண்மை இல்லாத அந்த விநாயகரை கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியே வச்சுக்கிட்டு அதை மெயின்டனும் பண்ணாம அதை பூஜையும் பண்ணாம வைக்கிறது தவறு. அதுக்கு பெட்டர் நீங்க வைக்காம விட்டுறலாம். அதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதனால நீங்க மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன் மாணிக்கம் சார், விநாயகர் போட்டோ தெற்கு பார்த்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வைக்கக்கூடாதுங்க. எந்த விநாயகர் போட்டோவையும் தெற்கு பார்த்து வைக்கக்கூடாது. வச்சா நீங்க தட்சிணாமூர்த்தி வைக்கலாம், நடராஜரை வைக்கலாம், பைரவரை வைக்கலாம். வேற எதையும் வைக்கிறதுக்கு அலௌடு இல்லைங்க. வைக்க நல்லது இல்லை. அதனால வர நல்லது நடப்பதை விட நெகட்டிவிட்டி அதிகமாகும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.